அன்று மரத்தடியும் கரும்பலகையும் கற்றுக் கொடுக்காத பாடத்தை உங்களுடைய கணினியும் கட்டிடங்களும் ஒருபோதும் கற்றுக் கொடுப்பதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை நடுவர்களே. டேய் பட்டை சோம்பு கசகசா எழுதுடா. இவன் பட்டை சோம்பு கசமுசான்னு எழுதி வச்சிருக்காங்க. தமிழ் இன்னைக்கு எப்படி தருகிடத்தான் ஆடுது பாருங்க. 24 நேரமும் நீங்க செல்ல நோண்டிட்டு இருந்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு அங்க புசுக்குன்னு போச்சு நடுவர்களே.
ம்
ஒரு அம்மா வேகமா ஓடி இருக்கு வக்கீல் கிட்ட, ஐயா எப்படியாவது என் புருஷன்ட்ட எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரு.
ம்
வாட்ஸ்அப் போனா ஷேர் பண்ண சொல்றாங்க சார், யூடியூப் போனா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றாங்க, ட்விட்டர் போனா ஆர்டி பண்ண சொல்றாங்க, ஃபேஸ்புக் போனா லைக் பண்ண சொல்றாங்க.
ம் ம்
நாங்க எங்க தான் சார் போறது?
நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பேசாம போங்க.
ஏ எந்திரி, ஏ எந்திரி, ஏ எந்திரி எழுப்பிடும். அதனாலதான் ஏன் சார்
உலக அதிசயம், உலக அதிசயம். எங்கள் ஊரில் மனுஷங்களே பேச மாட்டேங்கிறான் போன் வந்த முன்னாடி. அவங்க ஊரில் கோழி பேசியிருக்கு. ஏய் எந்திரி, இந்தா என்னாச்சுடா எந்திரி, ஏ என்ன ரொம்ப இதங்க நடக்குமா சார்? மனுஷன் பேசுகிறானா சார் இன்னைக்கு?
குழந்தை பேசுறத ரசியுங்க. டேய் ஆகாரம் முதலன்னு வாத்தியார் சொல்றார், இவன் ஆகாரம் முதல்லங்கிறான். டேய் பட்டை சோம்பு கசகசா எழுதுடா. இவன் பட்டை சோம்பு கசமுசான்னு எழுதி வச்சிருக்காங்க. தமிழ் இன்னைக்கு எப்படி தருகிடத்தான் ஆடுது பாருங்க. அந்த குழந்தை வந்து இவங்க வந்து அக்கா சொல்றாங்க, நாங்க எல்லாத்தையும் நற்றிணையா குறுந்தொகையா செல்போன்லயே நாங்க பார்த்து கத்துக்கிடுவோம். அப்படி கிடையாதுங்க. அன்று மரத்தடியும் கரும்பலகையும் கற்றுக் கொடுக்காத பாடத்தை உங்களுடைய கணினியும் கட்டிடங்களும் ஒருபோதும் கற்றுக் கொடுப்பதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை நடுவர்களே. செல்போன் வந்தோன்னா பழமொழி எவ்வளவு மாறிடுச்சு.
அவங்க சொன்னாங்க பாருங்க, வீட்டில் முக்கால் வச்சு சண்டைக்கு காரணமே, அடிப்படை காரணமே மொபைல் தான் வரும்.
ஆமா சார்.
எப்படி அதவே நோண்டிக்கிட்டுறா பையனை சொல்கிறோம். 12:15க்கு
ம்.
அவருக்கு ஒரு கால். அந்த அம்மா அப்பாவுக்கு வீட்டுக்காரன் என்ன நேரத்தில் ஏதோ கம்பெனி காலாக இருக்கும். கம்பெனியா இல்லை ஓன் கம்பெனியா பாருங்க. யாரோ ஒருத்தி பியூட்டிஃபுல்னு அழைக்கிறா, லூசு பழ அது பாரு பேட்ரி புல்னு வருதுடி, ஏண்டி உசுர. ஏதாவது ஒரு சண்டை சின்ன சின்ன சச்சரவுகள் எதனால் வருது? கை. அதனால தான் எங்களுக்கு டென்ஷன்.
24 நேரமும் நீங்க செல்ல நோண்டிட்டு இருந்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு அங்க புசுக்குன்னு போச்சு நடுவர்களே.
ம்
ஒரு அம்மா வேகமா ஓடி இருக்கு வக்கீல் கிட்ட, ஐயா எப்படியாவது என் புருஷன்ட்ட எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரு, தயவு செய்து எப்படியாவது என் புருஷன் வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. வக்கீல் கேட்கிறாரு, ஏன் டைவர்ஸ் வேணும்? உன் புருஷன் உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறாரா? இல்லங்கய்யா. அடிக்கிறாரா? இல்லங்கய்யா. குடிக்கிறாரா? இல்லங்கய்யா. அப்புறம் என்னம்மா பிரச்சனை? ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இதுல எதுலயுமே இருக்கக்கூடாது நீ, இல்லாட்டி உங்க அம்மா விட்டு கிளம்புங்கிறாரு. இதெல்லாம் இல்லாம நான் எப்படிங்க நான் வாழுவேன் அப்படிங்குதுங்க அந்த அம்மா.
ம் பத்தி யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
யோசிச்சு பாருங்க.
ம் ம்
ஏங்க சார், வாட்ஸ்அப் போனா ஷேர் பண்ண சொல்றாங்க சார், யூடியூப் போனா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றாங்க, ட்விட்டர் போனா ஆர்டி பண்ண சொல்றாங்க, ஃபேஸ்புக் போனா லைக் பண்ண சொல்றாங்க.
ம் ம்
நாங்க எங்க தான் சார் போறது?
நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பேசாமல் போங்க. என்ன எது பேசிக் ப்ராப்ளமோ அதை பண்ணுங்க மேடம்.
ஏங்க
அதுல முன்னாலாம் பார்த்தா நம்ம ஊர் மரபுப்படி என்ன செய்வோம்? வாங்க மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க, ஊர்ல மழையெல்லாம் எப்படி இருக்கு, பரவாயில்லையா, விவசாயம் பரவாயில்லையா, எப்படி இருக்கு அப்படி பேசுவோம். இன்னைக்கு அப்படியே சொல்கிறான், பையன் என்ன பண்ணுறேன், என்ன மார்க் வாங்கியிருக்கான், கொஞ்சம் பெரியவனா தான் எங்கே பொண்ணு பார்த்துருக்கீங்க. இப்போ அப்படி யாருமே கேட்கல. யாரை பார்த்தால் அது கிராமத்தில் இருக்கட்டும் நகரத்தில் இருக்கட்டும் வந்தோடனே அப்புறம் லைக் பண்ணிட்டீங்களா, ஷேர் பண்ணிட்டீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஏன்னா எல்லாரும் யூடியூப் வச்சிருக்கான் சார். உண்மையில் இந்த அம்மா ஒரு அன்புட அண்ணன் பண்ணி ஒரு யூடியூப் வச்சுட்டு எங்களை உசுரை வாங்குது.
thank you so much sir.
பா சார் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
மறக்காம
எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தா சப்ஸ்கிரைப் 26 பேர். யாரான்னு உள்ள போய் பார்த்தா அவங்க மாமே மச்சான் அவங்க வீட்டுக்காரு, வேற யாரும் உள்ள வர முடியாது. ம்
சார். உண்மையிலே வாழ்க்கையை ரசிக்க கத்துக்கணும். ஆனா ரசிக்க முடியலன்னு தான் எங்களுடைய வேதனை.
ம்
நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க எல்லாம் கிராமத்துக்காரங்க, அந்த காலம் எது உண்மையில சேவல் கூவி நீங்க எந்திரிச்சிங்களா?
ம் ம்
அலாரம் கிடையாது, செல்போன் அலாரம் கிடையாது. ஆனா உண்மையிலேயே சேவல் கூவுனாலும் நம்முடைய முன்னோர்கள் வந்து ஏன் கோழி கூவுதுன்னு சொன்னாங்க தெரியுமாங்க?
ஆ
சேவல் வந்து நைட்டு 11 மணிக்கும் 12 மணிக்கும் 2 மணிக்கும் கூ வேண்டிய 4 மணிக்கு குப்புறக்க விழுந்து கிடக்கும். அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற கோழி தான் எழுப்பி விடும் சேவலை. ஏ எந்திரி, ஏ எந்திரி, ஏ எந்திரி எழுப்பிவிடும். அதனாலதான்.
உலக அதிசயம், உலக அதிசயம்.
ஏன் சார்?
எங்கள் ஊரில் மனுஷங்களே பேச மாட்டேங்கிறான். போன வந்த முன்னாடி அவங்க ஊரில் கோழி பேசியிருக்கு. ஏய் எந்திரி, இந்தா என்னாச்சுட்டா எந்திரி, ஏ என்ன ரொம்ப இதங்க நடக்குமா சார்? மனுஷன் பேசுகிறானா சார் இன்னைக்கு? முன்னாலாம் இங்கேருந்து மதுரையிலேருந்து நாங்கள் சென்னை ட்ரெயினில் போனோம்னா அப்படி ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் என்ன சார் எப்படி நீங்கள் அப்படியா, நீங்கள் கடைசியில் நம்மளுக்கு உறவு முறையாக வர்றீங்களே, ஏதாவது பேசிட்டு போவோம், வாங்க டீ சாப்பிடுவோம், விழுப்புரத்தில் இருங்க. அந்த நேரமே போகிறது தெரியாது சார். 6 மணி நேர பயணமும் ஒரு அரை மணி நேர பயணம் மாதிரி இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி உட்காந்தானே எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கு அப்படிதான். கடைசி மாப்பிள்ள என்ன நீங்களா எப்போ ஏறினீங்க? நான் மதுரையிலே நின்ட்டேன்டா மானம் கட்டவனே, ஏண்டா போன நோண்டிக்கிட்டு தான் என்ன அப்புறம் நீ பாப்ப. பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது கைபேசி.
ஆமா
ஆனால் மனிதர்களவே ஊமையாக்கி விட்டது. யார்ட்டுமே யாருமே பேசுறது பார்த்தீங்களா?
கரெக்ட்.
அதைத்தான் சொல்லுவோம். ம்
அன்னைக்கெல்லாம் லேண்ட்லைன் இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு வெளியில இருந்து எல்லாரும் போன் அடிக்குது போன் அடிக்குது அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போவோம். இன்னைக்கு அவன் அவன் செல்போன் வச்சிருக்கான். எல்லோரும் தனித்தனியாக ஒரே வீட்டுக்குள்ள பிரிந்து கொடுக்கிறோமே, நீங்க இல்லையேன்னு மறுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. செல்போனை கண்டுபிடித்தது யாரு தெரியுமா? Martin Cooper. ஆனா அவரே இன்னைக்கு என்ன அறிக்கையிட்டு இருக்காருன்னா, செல்போனை கண்டுபிடிச்ச நானே வெறும் ஒரு நாளைக்கு 5 மணி நேரத்துக்கு மேல பயன்படுத்த மாட்டேன், நீங்க இவ்வளவு நேரம் மணிக்கணக்கா பயன்படுத்துறீங்களா? அக்கா வர சொன்னாங்களா, 12 மணி ஆச்சுன்னா அடுத்த டேட்டா ஆரம்பிச்சிருமா? ஏன் உங்களுடைய தூக்கத்தை உங்களுடைய ஆரோக்கியத்தை தொலைக்குதுங்க. இது வரமா சாபமாங்க? யோசிச்சு பாருங்க. எல்லா விஷயத்தையும் தாண்டி எங்க பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா நடந்த சம்பவம் சொல்லி முடிக்கிறேன். எங்க பக்கத்து வீட்டுல அக்கா சொல்லிச்சு, என் வீட்டுக்கார் இப்பதான் என் புள்ள கூட நல்லா விளையாடுறாரு. ஏன்க்கா இவ்வளவு நாளா உங்க வீட்டுக்கார் எங்க போனாரு, வெளிநாட்டுல ஏதோ வேலை பார்த்தாரான்னு கேட்டேன். இல்ல, அவருடைய போன் 2 நாளா ரிப்பேர்.
அதனாலதான் இப்பதான் பிள்ளைங்களோடய விளையாடுறாரு அப்படின்னா குழந்தைகளுக்கு யார பிடிக்கும் தெரியுமாங்க? நம்மளா நினைச்சிட்டு இருக்கோம் பெரிய காரு பெரிய கீ கொடுக்குற பொம்மை வாங்கி கொடுத்தாதான் குழந்தைகளுக்கு பிடிக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாதுங்க. எல்லா அப்பாக்களும் தெரிஞ்சுக்கோங்க, விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட, விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட தன்னோடு விளையாடும் அப்பாக்களைத்தான் குழந்தைகளுக்கு மிக பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னா, யதார்த்தத்தை இயற்கையை நேசிப்போம். என்றைக்குமே சமூக வலைத்தளங்கள் அது வரமல்ல சாபமே என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் திருப்பூர் மக்களுக்கும் அன்னபாரதி இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.